தர்ப்பணம் அப்படின்றத எங்க வீட்டுல தர்றதே கிடையாது, நானே amavasya அப்படின்றத உங்களுடைய காணொளிகள் பார்த்து தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்றது உண்டு. amavasya அப்படின்றத கும்பிட்டீங்கன்னா எந்த விரதமும் நீங்க இருக்க வேண்டிய சூழல் வராதுங்க. இது உண்மை. மகாலட்சுமி விரதம் இருக்கிறேன், அந்த விரதம் இருக்கிறேன், இந்த விரதம் இருக்கிறேன், எதுக்கு? குடும்ப நன்மைக்காக, கணவரினுடைய தீர்க்க ஆயுளுக்காக, இப்படி எவ்வளவோ பேர் இந்த விரதங்களை நம்ம கடைபிடிக்கிறோம் இல்லையா? எதுக்காக கடைபிடிக்கிறோம்? ஏதோ ஒரு துன்பம், அந்த துன்பத்திலிருந்து வெளியில வரணும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கிறோம் இல்லையா? நல்லா இருக்கிறேன், இதே நிலை எப்போதுமே இருக்கணும் அப்படின்றதுக்காக கடைபிடிக்கிறோம். எது எப்படி இருந்தாலும் இந்த விரதங்களை எல்லாம் நாம கடைபிடிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது பெரும்பாலும் இது நடக்கணும், என் குழந்தைக்கு திருமணம் ஆகணும், நான் சொந்த வீடு வாங்கணும், உடல் நலம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் விரதம் இருக்கிறோம். இந்த விரதங்கள்லாம் இருக்க வேண்டிய சூழலே உருவாகாது அப்படின்னா இந்த amavasya வழிபாடு ஒண்ணு நீங்க செஞ்சா போதும். மாசத்துக்கு ஒரே ஒரு நாள் இந்த amavasya வழிபாடு நீங்க பண்ணிட்டீங்கன்னா அதற்கு பிறகு விரதங்கள் அப்படின்றத நீங்க இருக்க வேண்டிய அவசியமே வராது. ஏன்னா நம்மளுடைய pithruக்கள் பரிபூரண ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்துட்றாங்க. அப்புறம் எங்க நமக்கு வந்து பிரச்சனைகள் அப்படின்றது வரப்போகுது இல்லையா? ஆக இந்த அமாவாசைக்கு அவ்வளவு முக்கியத்துவங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. ஆக இப்ப நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் மனசுக்குள்ள ஓடும். என்னன்னா, நான் வந்து எங்க மாமனார் மாமியாருக்காக கும்பிடுறேன், எங்களுடைய மாமனாருக்காக எங்க மாமியார் கும்பிடுறாங்க. அப்போ நான் பிறந்து வளர்ந்த வீடு, நான் எங்க அம்மா வீட்டுல இருந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ எங்க அம்மா அப்பா இல்லை இல்லையா? என்னோட பெரியப்பா பெரியம்மா இல்லை, என்னுடைய அண்ணன் இல்லை, என்னுடைய தங்கச்சி இல்லை, என்னுடைய அண்ணி இல்லை, இப்படி என்னுடைய உறவுகள்ல இறந்தவர்கள் இருக்காங்க. அவர்களுக்கு நான் தர்ப்பணம் தரலாமா அப்படின்னு நிறைய பெண்கள், நிறைய குடும்ப தலைவிகள் நினைக்கிறது உண்டு. நாமும் இந்த தர்ப்பணத்துல பங்கு பெறலாம். எப்படின்னா,